ஓடிக்கிட்டே இருந்தான், ஓடிக்கிட்டே இருந்தான், ஓடிக்கிட்டே இருந்தான். அவனுக்கு புதிய பலன் வந்தது. எவ்வளவு பலவீனமா இருந்தது, மேல் கை காலெல்லாம் புண்ணா இருந்ததுல அவ்வளவும் போச்சு. ஓடுறான், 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 ஓடிக்கிட்டே இருக்கிறான். அந்த குருவினை மக்கள் கொஞ்சம் பேர் இருந்தாங்கல்ல, அவங்க பார்க்குறாங்க, என்ன அதிசயம் இது, என்ன நடக்குது, திடீர்னு ஒளி வந்தது, அவன் கயிறுலாம் ஆரம்பிச்சு இவன் ஓடுறான்னு சொல்லி அவன் ஜனங்களும் ஆச்சரியப்படுறாங்க, எதிரிகளும் ஆச்சரியப்படுறாங்க. ஆனால் யாராலையும் மூவ் பண்ண முடியல. அந்த கபு ஓட ஆரம்பிச்சான். காட்டுக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கான், ஓடிக்கிட்டே இருக்கான், ஓடிக்கிட்டே இருக்கான். இரவு பகலாக ஓடிக்கிட்டு இருக்கிறான். திடீர்னு காட்டு மிருகங்கள், புலி ஓடி வருது, பாம்பு பொத்துரு மேல இருந்து கீழே விழுது, கொடிய மிருகங்கள் ஓடி வருது. எதுவுமே கபு ஒன்றும் செய்யலை. கபு ஓடிக்கிட்டே இருக்கிறான். கபு பகல்ல அங்க ஒரு மரம் இருக்கும் பார்த்தியா, மரத்துல பொந்து இருக்குல்ல, அதுல படுத்தால தூங்கிடுவான். நைட்டு வந்த உடனே அந்த ஒளி வரும். அந்த ஒளி காட்டுற பாதையில பின்னாலேயே ஓட ஆரம்பிச்சான். அந்த ஒளி உனக்கு வழிகாட்டிட்டே போச்சுது.